ட்ரே என்ன பண்ணுற காலையிலேயே?
ஓ கடை தென்னை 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 போய்
என்ன டான்ஸ் ஆடுறியா? ஏன் டான்ஸ் ஆடுற? கோவம் வந்துச்சியா?
பாபா ஆடு நக்கா பாபு பாபா ஆடு நக்கா.
ஏய் நான் வரல, இந்த வரேன், உள்ளே வரேன். பார்த்தீங்களா, நான் ஆட்டுறேன் அவனை.
ஏய் ஏ பாபு
சாய்ராமா. ஆ பாஞ்சாலி உன்னிடத்தில் சேலை கேட்டான், அந்த பார்த்தனவன் உன்னிடத்தில் கீதை கேட்டான்.
ஏ பாபு கால கொட்டு ஆவி.
நான் இருக்கும் நிலையில் இங்கு என்ன கேட்பேன், தினமும் நன்மை செய்து துன்பம் வாங்கும் உள்ளம் கேட்பேன்.
ஏய் தென்னை கால கொட்டு பண்ணு கா கால பண்ணு கொட்டு பாபு.
ஏய் ஏ சத்தியமாக நான் ஒன்றும் பண்ணலைங்க, அவன் தான் டான்ஸ் ஆடுறாங்க. பாருங்க பாருங்க, நான் ஒன்றும் பண்ணல.
ஏய் ஏய் ஏய்
இப் இப்படி பண்ணாதான் நான் பண்ணுற மாதிரி, இப்படி பண்ணாதான் நான் ஏ ரொம்ப ஆடாத, யூரின் பேக் லூஸ் ஆகிடும். ஆ வேணாம் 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 வேணாம். எதுக்கு இவ்வளோ தண்ணி பிடிச்சிட்டு இருக்க சொல்லு?
பாத்ரூம் தண்ணி கொட்டு
ஆ குளிக்கிறதுக்கா? எதுக்கு? அதை குடிச்சா என்ன ஆகும்? என்ன ஆகும்? இந்த தண்ணி குடிச்சா என்ன ஆகும்? இது போர் வாட்டர். நோ சூரே, ஜுரங்கிற வந்துட போகுது. ஜுரம் வந்துச்சுன்னா கஷ்டம். இது பாருங்க. வணக்கம் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. சூரிக்கு ரொம்ப பிடிச்சது எல்லாம் தெரியுமா? கோல்கேட் பேஸ்ட்டு மூடி. ஓகே, அடுத்து என்ன சூரி உனக்கு பிடிக்கும்? இது பாருங்க, சேர்த்து வச்சுருக்கான் பாருங்க, இங்கே பாருங்க. இது இது என்ன மூடி கண்டுபிடிங்க.
பாபு கண்ணு பண்ணு ப மூச்சு நக்கோ
வேணும். சரி, நீ கண்டுபிடி, நீ கண்டுபிடி. உனக்கு என்னப்பா, நீ ராஜா விட்டு கண்ணுக்குட்டி. காலையில் பாருங்க, லைனாக பாட்டில் தண்ணி பிடிச்சி வச்சுருக்கான்.
பாபு கண்ணு பண்ணு ப
சரி வேணும், சரி வேணும்.
மூச்சு நக்கோ
இது உனக்கு வேணுமா? இது உனக்கு வேணுமா?
தோலை
சரி உனக்கு வேணுமா? வேற என்ன வேணும்?
பேசும்போது
ஐயோ ராமா, அது எங்கேயும் விலை கொடுத்து வாங்க முடியாது. பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர், பேஸ்ட் முடி எங்கே வச்சுருக்கு கம்மி?
ஆ கட்டை
ஆ கட்டையில் பேஸ்ட் முடி வச்சு வீடு கட்ட போறியா? அதாவது
தாண்டு
கரண்டில் கை வச்சியா இன்றைக்கி? கரண்டில் கை வச்சியா இல்லையா? அது மட்டும் சொல்லிவிடு. என்ன பார், வைக்கல இல்லை இல்லைன்னு சொல்ல, நான் போயிடுறேன். நான் என்னை பார்த்து சொல்லு.
ல ல ல ல ல
என்ன இல்லை, இவங்கள பார்த்து சொல்லு. இவங்கள இவங்கள பாரு. சரி, இப்போ இந்த பாட்டில் ஒன்று தள்ளி விட்டா என்ன ஆகும்? லைனாக வந்துருமா? தள்ளி விட்டு பார்க்கட்டேன். ஒன்,
பாபு காம் தவுனக்கோ காம வேலை காம தவுனக்கோ காம் தவுனக்கோ காம் தவுனக்கோ பாபு
இல்லை கை வச்சு பார்க்குறேன் சூரி. காலை எந்திரிச்சியா, பல்லு வளர்க்குனியா, பாபு அண்ணான்னு கூப்பிட்டியா? நான் என்னது
போடா மட்டை பட்டா மட்டா
சரி, இதெல்லாம் நான் பிடிச்சி வைக்கிட்டா? தண்ணி பிடிச்சி வைக்கிட்டா?
போட்ட பட்டா சார் ஒன்றும் பாட்டல்ல சார்.
நான் பிடிச்சி வைக்கிட்டா தண்ணி? இந்த புடி. சரி, நான் பாட்டில் ஒழுங்காக பிடிக்கிறேன். இந்த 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 சூரிய கோவம் வந்துச்சு அவனுக்கு. சரி, நான் கடைக்கு போய்ட்டு வந்துட்டேன். என்ன வாங்கிட்டு வரணும் மட்டும் சொல்லு. எதனா வாங்கிட்டு வரணுமா? பர்பி இருக்கா? பர்பி இருக்கா?
படப்பு
பாதாம் பருப்பு மட்டும் வாங்கிட்டு வரணும். பர்பி இருக்கா?
படப்பு பந்த படப்பு சட்ரச்சை
ஆ, பாதாம் பருப்பு வேறு, காஞ்ச திராட்சை. ஓகே, அப்புறம் வேறு?
கப்புறப்பு சட்டை கடுப்பு சட்ரச்சை.
ஆ, கருப்பு சட்டைக்கு நான் எங்கே போவேன்?
ஏய் மத்தைய வத்த
ஆ, என்ன கரெக்டாக சொல்லு.
கடுப்பு சட்டை.
கருப்பு திராட்சை. சரி, வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஐயா மத்தைய வத்த
கருப்பு
கடுப்பு க
மாட்டினாயா பம்பரை கட்ட மண்டையா? கரெக்டாக கருப்பு திராட்சை. குழந்தைக்கு இப்போ சொல்ல ஊற்றுது, வயசில் பேச ஆரம்பிக்கும்.
ஆய கொண்ட கொண்ட கொண்ட
இல்லை சொன்ன முன்னமாக தான் பேசுகிறேன். நீ குழந்தை தானே. ஐம்பது வயசு ஆகும் ஐந்து வயது குழந்தை.
ஆய் ஆய் ஆமா ஆமா குழந்தை குழந்தை.
ஆ சரி சரி. அந்த என்ன என்ன பண்ணுற பாரு நீ சூரிய. அன்னைக்கு ஒரு பாட்டு பாடல அந்த சூரிய சூரிய என்ன பாரு, என்ன பாரு சூரிய, ஏய் என்ன பாரு அன்னைக்கு ஏ நான் அடிச்சு அவ்வளோ பாரு.
அப்பா வந்து எனக்கு
அன்றைக்கி அந்த தென்பாண்டி சீமையில் பாட்டு பாடு, அந்த தென்பாண்டி சீமையில் பாட்டு பாடினால எல்லாருமே நல்லா இருக்குன்னாங்க. சூரிய சூப்பராக நடிக்கிறான், சூரிய பார்க்க வரேன், சூரிய பிஸ்கட் கொடுக்குறேன், சூரிய மேல்முடி கொடு, எல்லாம் வருவாங்க பிஸ்கட் கொடுக்குறது. ஓகேவா? எல்லாம் thanks சொல்கிறேன். சரி, நான் கடைக்கு போயிட்டு பால் வாங்கி வந்துட்டேன்.
ஜப்பு ப
பால் மாவெல்லாம் வாங்கி வந்துடுறேன்.
ஜ காமிச்சை பாடா ஃபே ஃபே ஓட்டுரு.
நான் என்ன பண்ணேன் நான் என்ன பண்ணேன் நான் உன்னை நீ என்ன பண்ண? தொட்டு பார்த்தேன். ஏய் ஏய் வேணாம் வேணாம் வேணாம், ஆடாத ஆடாத, வேணாம் வேணாம். யூடியூப் லூஸ் ஆடு சூரிய, சூரிய டியூப் லூஸ் ஆடு.
பாபா ஆட்டனக்கா
ஆமாம், இடுப்புக்கில் அந்த யூடியூப் லீக் லீக் ஆகிடும்.
அத்தை காணா.
எனக்கு பாதி பயம் இங்கேயே இருக்குது. சரி, நான் போயிட்டு வந்துடுறேன்.
ஏய் பாபா,
ஐயோ, நான் தள்ளி போயிட்டேங்க பாருங்கள். நான் சத்தியமாக கை வை சத்தியமாக நான் கை வைக்கலைங்க.
ஏ பாபா ஆட்டனக்கா.
கடவுள் மேலே சத்தியமாக, கடவுள் மேலே சத்தியமாக நான் கை வை.
ஏ பாபு பத்து பட்டாவை
இங்கே பாருங்கள், எல்லாத்தையும் படுக்க வைக்கலாம். தூக்கம் வருது எல்லாத்துக்கும்.
பாபு பாபு பாபு.
இல்லை வை இல்லை படுக்க வைக்கிறேன். உனக்கு உக்காந்துன்னு இருக்கல்ல, அட்லீஸ்ட் இதனாச்சும் படுக்கட்டும்.
ஏழு
நேற்று நைட்டு நான் பார்த்தேன் கேமராவில், பன்னெண்டு மணி தான் படுத்தேன். நீ படுத்துருந்தேன், நான் பார்த்தேன். அது மாதிரி டெய்லி படுத்தா உடம்புக்கு நல்லது. இல்லாட்டி இந்த பையனில் இந்த பாருங்கள் சூரியன், நான் ஒன்று காமிக்கிறேன் பாருங்கள்.
பாபு
இருங்க, ஆப்ரேஷன் பண்ணதை காமிக்கிறேன். ஆப்ரேஷன் பண்ணதை காமிக்க வேணாமா? ஏன்னா ஆ அவங்க பயப்படுவாங்களா?
பயம்
காமிக்க சொல்கிறாங்க. காமிச்சிடவா?
பயம் பயம்
காமிக்க ஒரே ஒரு தடவை. இங்கே பாருங்கள், எதுக்கு நான் சூர்யா வந்து படு படு சொல்கிறேன்னா, சூரியக்கு வந்து முதுகில் ஆப்ரேஷன்.
அப்பல்ல பயம்
அந்த முதுகு காமி இங்கே பாருங்கள், இங்கே இருக்கு இல்லையா, இங்கேருந்து ஆப்ரேஷன் அப்படியே நீட்டாக பண்ணாங்க. இந்த இடத்துலாம் பண்ணாங்க ஆப்ரேஷன் பண்ணி. சூரியன் நடப்பான்னு பார்த்தாங்க. நடக்க முடிஞ்சுதா?
இல்ல.
காலு என்னாச்சு? காலு
போச்சு.
சாமி குமுறியா இல்லையா? கால் வேணும்ன்ட்டு
பல் ஒன்று
பெல் வந்துட்டு என்ன எதுக்கு பெல் அடிப்ப?
சாமி பல்.
சாமி பெல். சரி ஓகே. கடவுளுக்கு கண்ணு இருக்கா கூட தெரில. அதாவது நான் அடிக்கடி சொல்கிறது தான் இந்த பா சூரி, கடவுள் வந்து கஷ்டப்படுறவங்களும் அடுத்து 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 கஷ்டத்தை தராரு. இருக்கு.
பாபா கண்ணு குத்துனாக்கா.
ஏய் ஜொல்லு வருதுடா குழந்தைக்கு, தொச்சிடுறேன். அம்மா அம்மா என்ன ஆயிடுச்சா மாட்டிச்சா? ஒரு செகண்டில் பல்ல வர வச்சிருவோம். அப்பா இல்லை, நான் என்ன சொல்கிறேன்னா இப்போ தான் உனக்கு ஜொல்லே வருது, அப்புறம் பேச ஆரம்பிக்க போகிறேன்னு அர்த்தம்.
ஆமா ஆமா
ஐம்பது வயசில் அஞ்சு வயசு குழந்தைக்கு ஜொல்லு வருது.
ஆமாக்கா ஆமாக்கா.
மொல்லமாக பேசு, நான் மொல்லமாக தானே பேசுகிறேன். சரி, அதாவது என்ன செஞ்சாலும் ஒரே ஒரு தடவை பா பாபுன்னு கூப்பிட்றேன். சரி பாபுனான்னு கூப்பிட்றேன். ஆ ஒரே ஒரு தடவை பாபனா பாபண்ணா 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 மாவான உனே உனக்கு மொட்டை அடிச்சிடுறாரு.
மட்ட பட்ட பட்ட மட்ட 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 மட்ட.
நீ நீ முடி வெட்டுவேன் நான் உனக்கு கர்ற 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 மொட்டை அடிச்சுட்டு உன்னை மொட்டை மொட்டைன்னு கூப்பிட்றேன். அச்சரை மொட்டை அடிச்சிடவன்.
தியேட்டர்
திருப்பதியில் நான் போய் மொட்டை அடித்தேன், உனக்கு வீட்டில் மொட்டை அடிச்சிரு. என்ன மொட்டைன்றல்ல?
ஆ தியேட்டர் பத்தி ஜீவன்டம்மி
எப்போ போன திருப்பதிக்கு நீ?
ಚೆಂಡು ಪಯ್ಯ
யார் தூக்கின்னு போனது?
நீ
சின்ன வயசு வந்து என் தலையில் கட்டாங்க உன்னை இல்லை? என்ன பண்ணுறது? இது போன ஜென்மத்தை சாபமோ முடிவில்லாத பாவமோ இல்லை.
அப்பா அம்மா அப்பா அம்மா பாலா
ஆ நல்லா போனேன்ல, இன்னும் யார் தூக்கின்னு போனது?
நீ
அப்போது தண்டா நீ தான். ஏ பாபு, ஏய் ஏ அவன் தூடா தூணா அவனுக்கு சோறு.
எழுபத்தி ரும்
ஆ திருப்பதி ரூம் போட்டேன், ஞாபகம் இருக்கா உனக்கு? என்னுடைய போலாமா திருப்பதிக்கு?
ரும் போடு ரும் போட்டு எடு பாடு எடு பாட்டு ரும் காலசாமி
திருப்பதியில் எங்கே? ஆ ஆமாம், ஆ காலை சாமி ஞாபகம் இருக்கா உனக்கு?
காலை டிக்காப்பே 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 தேடுபட்டி ட்ரெயின் கபே கபே
எதில் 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 ட்ரெயினில் இல்லை? சரி ஓகே, ரைட் ரைட். டீ காபே.
வட வட கபே கபே
சரி டேட் நான் நீ கிழிச்சா இல்லையா?
உண்டு மண்ட
ஐயோ ரெண்டு வந்துச்சா? இன்னைக்கு டேட் வந்து செவ்வாய்க்கிழமை பதினெட்டா?
பத்தெட்டு
சொல்லு, பதினெட்டு. ஆ ஆ
பத்தெட்டு பத்தொன்று ஒன்று எட்டு எட்டு பத்து நாலு எட்டு பத்தெட்டு செவ்வா.
சரி ஓகே, வெரி குட். பாத்ரூம் போ. என்ன நான் கடைக்கு போய்ட்டு வந்துடுறேன்.
ம்.
ரைட்.